மூலமாக உங்களது கஷ்டங்கள் எல்லாமே பறந்தோட வைக்க உங்களால் கண்டிப்பாக முடியுங்க. நீங்க தாராளமாக அதை நீங்க தவறாமல் கடைபிடித்து வாருங்கள். இந்த வாரம் மிகச்சிறந்த ஒரு வாரமாக உங்களுக்கு அமையும். மூலமாக நீங்கள் வெற்றி படிக்கட்டை நோக்கி மெல்ல மெல்ல முன்னேறி வாழ்க்கையில நல்ல உயரமான பாதையை அடைந்து கொள்வது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்த வாரம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரையிலான தமிழ்ல கார்த்திகை 2ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வார கிரக நிலைகளை பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறதுங்க. முதலாவது மாற்றமாக 18 நவம்பர் 2023 சனிக்கிழமை, அதாவது கார்த்திகை 2ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. இரண்டாவது மாற்றமாக 20 நவம்பர் 2023 திங்கட்கிழமை அன்னைக்கு கார்த்திகை 4ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்கிறாருங்க. கடைசி மாற்றமாக 23 நவம்பர் 2023 வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மூன்று விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் எவ்வளவுதான் உங்களுக்கு பண வரவுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருந்தாலும் செலவுகளும் கொஞ்சம் பின்தொடர்ந்து வரக்கூடிய வாரமாக அமையுதுங்க. சில காரியங்கள் வந்து ரொம்ப லேட் ஆகுது, தொய்வா மாறுது, தளர்வு நிலையா இருக்குது அப்படின்னாலும் அந்த காரியங்களை நீங்க கூடுதல் முயற்சி, தீவிர முயற்சி செய்து வெற்றிகளை பெருக முயற்சிகளை அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சில காஸ்ட்லியான திங்ஸ் எல்லாம் வச்ச இடம் தெரியாம நீங்க வந்து தொல்லைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க விலை உயர்ந்த பொருட்கள் மீது தனி கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். எங்க வைக்கிறீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா பல தொல்லைகளை வந்து சேரலாம். இந்த வாரம் முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் நினைச்சபடி உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய, உங்களது எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு வாரம். நிறைய காரியங்கள் நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கலாங்க. இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய வாரமாக அமைகிறது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள், சகோதர வர்க்கத்தினர் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொண்டு சிறப்பான வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. ஏன்னா வெற்றி வாய்ப்புகள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நீங்க வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்க அல்லதுன்னா வீட்டை வந்து வாங்கணும், புதுசாக கட்டண வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை நீங்க ரொம்ப ஆர்வமா செலுத்தி நீங்க அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் துணிச்சலாக சில முடிவு எடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அதை நீங்க வரவழைத்துக் கொள்வீங்க. அந்த அளவுக்கு துணிச்சலாக சில முடிவெடுத்து மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வரவழைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பற்றுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. வெளிநாடு அல்லது வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த வாரம் உங்களுக்கு உருவாகலாம். உடல் ஆரோக்கியத்திற்காக ஒரு தொகையை நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க.
பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் திடீர்னு மாற்றப்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது. அதனால கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்க பொறுப்புகள் மீண்டும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இழப்புகளை ஈடு செய்ய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேரும். அதனால உங்களுடைய லாஸ் எல்லாத்தையும் உங்களால் ரெக்கவர் பண்ண முடியுங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும் போது கொஞ்சம் பணம் செலவு பண்ணி நீங்க இன்னும் சீராக உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. என்னைக்கும் நீங்க இடம் வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா பல மடங்கு லாபம் அதிகமாகி இப்பொழுது விற்பனையாகும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு தொல்லைகள் குறுக்கீடுகள் செய்து கொண்டிருந்த அனைத்து சக்திகளும் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது எல்லாமே அகன்றுவிடும், தொல்லைகள் அகலும். எடுத்த காரியங்களில் பெரும்பாலான வெற்றிகள் கிடைக்கிறதுனால நிறைய மகிழ்ச்சிகள் உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. இந்த வாரம் ஆடை ஆபரணங்கள் புதுசாக வாங்குறது குறித்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அயல்நாடு சம்பந்தமான முயற்சிகளை கூட நீங்க அதிகமான அக்கறை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளிநாடு தொடர்பான விஷயங்கள், வியாபாரம், படிப்பு ரீதியாக நீங்கள் அதிகமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பண வரவுகள் இந்த வாரம் தாராளமாக இருக்குங்க. அதே நேரத்தில் செலவுகளும் கொஞ்சம் இருக்கதாங்க செய்யும். அதை நீங்க கடுமையாக முயற்சித்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எவ்வளவோ முயற்சி பண்ணி முடியாத காரியங்களை இப்போ முடியக்கூடிய நல்ல வெற்றிகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறதுனால உங்களுக்கு பொது வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்கால நலன் கருதி புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. அதனால உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்குங்க. வெற்றிகரமான ஒரு வாரமாக அமைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க எங்கேயாவது கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த வாங்கிய கடனை கொடுத்து நீங்கள் கொடுத்த கடனை வசூல் செய்து உங்களது நிதி நிலைமையை சீராக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல் சீராகும். அசைய சொத்துக்கள் வாங்குறதுல உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பிரபலமான சில நபர்கள் மூலமாக அவர்கள் பேக்ரவுண்டா இருந்து உங்களுக்கு உதவி செய்யறது மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. அற்புதமான ஒரு வாரம் இந்த வாரம். நண்பர்களே, நமக்கு ஆதரவு தராத புதியவர்கள் எப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது Thulam July rasi palan சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பொது வாழ்வில ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறவங்களுக்கு, பொது வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் லட்சியங்களை நீங்கள் அடைவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். வெற்றிகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. இப்போ நிகழ்காலத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கிறது. விலை உயர்ந்த காஸ்ட்லியான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு வந்து வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் குறித்த விதம் உங்களுக்கு இந்த வாரம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த வாரம் முன்கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேச்சுக்களில் தெளிவு கூடுங்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு மற்றவங்களோட நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய நினைவுகளில் சோகம் தருது அப்படின்னா அதுல கொஞ்சம் தடமாற்றங்கள் ஏற்படலாம். பழைய நினைவுகளை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. பொது வாழ்க்கையில இப்பொழுது நீங்கள் சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கங்களை மாற்றணுங்க. ஏன்னா நல்லது கெட்டது எல்லாமே பழக்க வழக்கங்கள் மூலமாக தான் வருதுங்கிறதுனால நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வழக்கமான உடற்பயிற்சிகளை செய்து கொண்டு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. சமுதாய நிகழ்ச்சிகள் மற்றும் உங்களை சுற்றியுள்ள சில சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் அட்டன் பண்றது மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். முக்கியமான சில நபர்களுடனான அறிமுகங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுனால சொசைட்டியில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கோங்க. அது மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க.
உங்களது திறமை மூலமாக நீங்கள் பல விஷயங்கள்ல வந்து நேர்மறையான ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர முடியுங்க. அதனால வெற்றிகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுது. சரிங்க, வியாபாரம் செய்யக்கூடிய பிசினஸ் பீப்புளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் சுமாராக நடைபெற்றாலும் நல்ல வழக்கமான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கலைஞர்களாக இருக்கிறவங்க புதிய வாய்ப்பு பெற சக நண்பர்கள் மூலமாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. ஷேர் மார்க்கெட்ல இப்பொழுது பண நடமாட்டம் வந்து நல்லாவே இருக்குங்க. லாபம் சுமாராக இருக்கலாம். தகுந்த ஆலோசனை பெற்று முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக பார்க்கும்போது புதிய புதிய பார்ட்னர்லாம் நீங்க இணைத்துக் கொண்டு நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் புதிய சில துறைகளை தேர்ந்தெடுத்து அதில் முதலீடுகள் செய்ய முன்வருவீங்க. கலைஞர்களாக இருக்கிறவங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. பண வரவுகள் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து மனதிற்கு மகிழ்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொழிலில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே அகலும். தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அவங்க தொழிலை வந்து விரைவாக முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதற்கான நிறைய முயற்சிகள் நல்ல பலன்கள் தருங்க. அதுக்காக முயற்சி செய்ய மேற்கொள்ளுங்கள். கலைஞர்களாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதிதாக கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். வியாபார முயற்சிகளை நுட்பமான சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபம் உண்டு. எனவே தொழில்நுட்பம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு காட்டுங்க. நுட்பமான அறிவை பெருக்கிக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். ரியல் எஸ்டேட் மற்றும் நிதி பரிவர்த்தனைகள் எல்லாம் செய்வது இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. பெரிய பெரிய முதலீடுகள்லாம் தவிர்க்கணுங்க. அப்படி செய்ய ஆசைப்பட்டீங்கன்னா நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனைகளை பெற்ற பிறகுதான், உதவிகளை பெற்ற பிறகுதான் நீங்க பெரிய முதலீடுகள் செய்யலாம். இல்லைன்னா அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. உங்க வேலைகளை வந்து தாமதப்படுத்தாமல் தேவையற்ற விஷயங்களை நீங்க வந்து மனசுல ஏத்திக்காம உங்க வேலையை துரிதப்படுத்துங்கள். இந்த வாரம் உங்களுடைய பணிகள்ல நீங்கள் மூத்த குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவையும் பெற முடியும். அதனால பாராட்டையும் பெற முடியுங்கிறதுனால வியாபார வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வெற்றியை தர காத்திருக்குங்க. நீங்கள் தேவையான ஆதரவை உங்களது குடும்ப மூத்த உறுப்பினர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த மூத்த நண்பர்களிடம், நீங்கள் வயதில் மூத்தவர்களிடம் கேட்டு ஆலோசனை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது வியாபார வாழ்க்கைக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். சரிங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு இப்பொழுது கொஞ்சம் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க வேலைகளையும் நீங்கள் சேர்த்து பார்க்கக்கூடிய சூழல் உருவாகலாம். உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த புதிய முயற்சிகளில் நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஆற்றல் மிக்கவர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வேற வேலைக்கு மாறலாமா அப்படின்ற ஆர்வம் கூட ஏற்படுங்க. டெம்பரரி இருக்கக்கூடிய ஜாப்லாம் இப்போ பர்மனெண்ட்டாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோகத்தில் உங்க உயரதிகாரிகள் வந்து உங்கள் சொற்களுக்கு வந்து மதிப்பு கொடுப்பாங்க, உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. உத்தியோக மாற்றம் கூட சில பேருக்கு நிகழக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. ஆனால் அது நல்ல மாற்றங்களாகவே இருக்கும். உங்களுக்கு தேவையான சலுகைகள், சம்பள உயர்வுகள் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாட்டிலிருந்து கூட சில அழைப்புகள் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பாராட்டுகள் உங்களது உயரதிகாரிகள் மூலமாக கிடைக்குங்க. உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு கெத்து கூடும். மேலும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் அந்த பயணங்களும் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையிலே அமையுங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் இந்த வாரம்னு பார்க்கும்போது, குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா அதை சாமர்த்தியமா நீங்க சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெறுவீங்க.
குடும்பத்துல முன்னேற்றம் திருப்தியாக இருக்குங்க. வீட்டுல வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான வழி பிறக்கும். தங்கு தடைகள் தானாக விலகிவிடக்கூடிய யோகம் உங்க குடும்பத்துல இருக்குங்க. உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எதிரிகள் பலம் வந்து இப்போ இழந்து இப்பொழுது குடும்பத்துல சில நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாங்க. பெண்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்களுக்கு வந்து இணக்கமான நல்ல சூழ்நிலை ஏற்படும். எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய மனக்கலக்கங்கள் எல்லாமே அகலுவதற்கு உங்களுக்கு அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே பக்கபலமாக உதவி செய்வாங்க. குடும்ப பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதனால விலை உயர்ந்த பொருட்களையும் சில அசையா சொத்துக்களையும் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அற்புதமான ஒரு வாரம். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்குங்க. சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நன்மைகள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வாரமாக அமையுதுங்க. இந்த வாரம் மிகச்சிறப்பாக குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு சில சந்தேகங்கள் உங்க காதலர் மீது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்க காதலர் வேறொரு நபருடன் கொஞ்சம் நட்பாக இருப்பதை நீங்கள் காண முடியும். ஆனா அதுல பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. அவர் வந்து நட்புறவாக தான் பழகிட்டு இருப்பாரு. ஆனா அதை புரிஞ்சுக்கிறதுக்குள்ளார நீங்கள் ஏதாவது தவறான சில செயல்பாடுகளையும் தேவையில்லாத பேச்சுகளையும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அது சரி செய்யறது ரொம்ப கஷ்டமாயிருங்கிறதுனால நீங்க கண்டிப்பாக உங்க காதலர் கூட இருக்கக்கூடிய சந்தேகத்தை உட்கார்ந்து பேசி நீங்கள் நன்றாக உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்வு காணும் முயற்சிகளை மேற்கொண்டு விட்டு அதன் பிறகு நீங்கள் நல்ல முடிவுகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் பார்த்த உடனே அவசரப்பட்டு முன்கோபம் காரணமாக தவறான சொற்களையும் தவறான சில முடிவுகளையும் எடுக்கக்கூடாதுங்க. அதை நீங்க சரி செய்யறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க காதலர் கூட ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உட்கார்ந்து முதல்ல பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. தேவையில்லாத சில முடிவுகளை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க பேசாதீங்க. மிக முக்கியமாக நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு வாரங்க இந்த வாரம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் மூலமாக படிப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் மாணவர்கள் வந்து நிதானத்தை கடைபிடிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொண்டால் கூடுதலாக படிப்பிற்கான நேரத்தை ஒதுக்குவது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கல்வியில் ஏற்படுத்தி தருங்க. இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரங்க. கடினமான உழைப்பை மாணவர்கள் வந்து பெறுவதன் மூலமாக அதன் அடிப்படையில் நல்ல மதிப்பெண்களை கண்டிப்பாக பெற முடியும். இந்த வாரம் நீங்கள் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் மூலமாக அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கிறது. அதனால் சந்தோஷம் அதிகரிக்குங்க. சமுதாயத்துல உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் பெருமைப்படுத்தக்கூடிய வகையில மாணவர்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. கடின உழைப்பின் மூலமாக அதை அடைய முடியுங்க. பரிகாரங்கள் இந்த வாரம் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் இட்டு கருநீல மலர்கள் இட்டு நீங்கள் வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் பறந்தோடுங்க. இந்த மாதம் லட்சுமி வழிபாடு நீங்கள் செய்வதன் மூலமாகவும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நாகதேவர்களை அவ்வப்போது டைம் கிடைக்கும் போது நீங்கள் வழிபட்டு வாருங்கள். உங்கள் முயற்சிகள் இருக்கக்கூடிய இடையூறுகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நீங்க லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal மற்றும் அடுத்த வார ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.